எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
எந்த ஒரு அவ்வளோ சாஃப்டாகவே இருக்கும் இந்த மண். இந்த மாதிரியான மண்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணிகள் வந்து நிறைய பிடிச்சி நிறைய வந்து நமக்கு வந்து ஹீல்டிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம் தான் வந்து இந்த T07. சித்திரப்பட்டத்துக்கான வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா வட்டார ரகமான T07 அப்படின்னு சொல்லக்கூடிய திண்டிவனம் 07 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான வட்டார ரகம். கதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கடலையை வந்து ப்ரமோட் பண்ணி அது வந்து ஹைப்ரிட்டில் இருக்கிற ஹை ஈல்டிங்கில் இருக்கிற அந்த கடலை மூலமாக தயாரிக்கப்படுற எண்ணெயை வாங்குறாங்க. அது ஒரு கசப்பு தன்மையான ஒரு கசப்பு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தான். அதுக்கும் ரீஃபைண்ட் ஆயிலுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான இருக்க சொல்ல அதுக்கு மக்கள் எல்லாம் ரீஃபைண்ட் ஆயிலே கூட வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்ப மக்களுக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியுறது கிடையாது. கடலை என்னென்னா வேர்க்கடலை என்னென்னா அதோட முடிஞ்சிருந்த ஒழிய அது வந்து நாட்டு ரகமாக ஹைப்ரிட் ரகமான்றது தெரியல. மாவட்டத்துக்கு இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ரகம் தான் இந்த T07. இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நீங்கள் இதே செடியில் நோய் தாக்கங்கள் இருக்கும். மழைக்கு அப்புறம் இப்போ ஏற்பட்ட பருவமழைக்கு அப்புறம் அந்த நோய் தாக்கத்துலேருந்து அது மீண்டு தன்னை தானே என்ன பண்ணுது, சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த நாட்டு ரகம் வந்து இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நஞ்சில்லா வேளாண்மை குழு, தேவிகாபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், போலூர் தாலுக்கா, தேவிகாபுர சுற்று வட்டார இயற்கை விவசாயிகளுடைய பாரம்பரிய இயற்கை விவசாயிகள் ஒன்றாக சேர்ந்து நடத்தும் விவசாய குழு தான் இந்த நஞ்சில்லா வேளாண்மை குழு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்திரப்பட்டத்துக்கான வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா வட்டார ரகமான T07 அப்படின்னு சொல்லக்கூடிய திண்டிவனம் 07 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான வட்டார ரகம். இன்றைய காலகட்டத்தில் வந்து உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா நிறைய நோய்கள் வந்து மனிதருக்கு அதிகமாக தாக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கொடிய நோயான கேன்சர். ஸோ அந்த மாதிரி கேன்சருக்கான நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது வந்து எண்ணெய் வகைகள். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில்னு சொல்லக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட ஆயில்கள். பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள், பாமர மக்களுக்கு வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது வந்து உணவு சார்ந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறப்ப அவங்க வந்து விலை வந்து எவ்வளோ குறைவாக கிடைக்குமோ அதை பயன்படுத்துகிற ஒரு சூழ்நிலைக்கு இன்றைய காலகட்டத்தில் மக்கள் தள்ளப்பட்டிருந்தாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா விலைவாசிகள் ஏற்றப்போ நம்ம எந்த அளவுக்கு சராசரி நடுத்தர வர்க்கம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கான ஒரு வரப்பிரசாதமாக அந்த ரீஃபைண்ட் ஆயில் இருந்துச்சு ஒரு காலத்தில். ஸோ அது நாளடைவில் அதனுடைய தாக்கங்களும் அதனுடைய அதுக்கான அதனால் ஏற்படுற பாதிப்புகள் அதிகமாக ஆக இப்போ தற்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிலேருந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சு வெளியே வந்துட்டாங்க. வந்தும் மறுபடியும் எங்கே போகிறாங்க அப்படின்னா கடலை எண்ணெய் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து எல்லா ஊர்லேயுமே இன்றைக்கி கடலை எண்ணெய், மரச்செக்கு கடலை எண்ணெய் இல்லாத ஊர்களே கிடையாது. எல்லா ஊர்லேயும் கடலை எண்ணெய்ன்ற பேரில் மரச்செக்கு கடைகள் இருக்குது. ஆனால் அதில் ஆடுற கடலை எண்ணெய்கள் எல்லாமே நாட்டு ரக கடலை எண்ணெய்ங்களானா அதுதான் கிடையாது. கதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கடலையை வந்து ப்ரமோட் பண்ணி அது வந்து ஹைப்ரிட்டில் இருக்கிற ஹை ஈல்டிங்கில் இருக்கிற அந்த கடலை மூலமாக தயாரிக்கப்படுற எண்ணெயை வாங்குறாங்க. அது ஒரு கசப்பு தன்மையான ஒரு கசப்பு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தான். அதுக்கும் ரீஃபைண்ட் ஆயிலுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான இருக்க சொல்ல அதுக்கு மக்கள் எல்லாம் ரீஃபைண்ட் ஆயிலே கூட வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்ப மக்களுக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியுறது கிடையாது. கடலை என்னென்னா வேர்க்கடலை என்னென்னா அதோட முடிஞ்சிருந்த ஒழிய அது வந்து நாட்டு ரகமாக ஹைப்ரிட் ரகமான்றது தெரியல. இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே இருக்குது. மக்கள் எல்லாரும் இப்போ இந்த T07 சொல்லக்கூடியது இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற திருவண்ணாமலை, விழுப்புரம், இங்கே வேலூர் மாவட்டத்துக்கு இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ரகம் தான் இந்த T07. இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நீங்கள் இதே செடியில் நோய் தாக்கங்கள் இருக்கும். மழைக்கு அப்புறம் இப்போ ஏற்பட்ட பருவமழைக்கு அப்புறம் அந்த நோய் தாக்கத்துலேருந்து அது மீண்டு தன்னை தானே என்ன பண்ணுது, சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த நாட்டு ரகம் வந்து இருக்குது. இந்த மாதிரியான நஞ்சை நிலங்கள், அதாவது மானாவாரியில் மணங்கால் நிலங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா பூ மாதிரி இருக்கும் மண் பாருங்கள். எந்த ஒரு அவ்வளோ சாஃப்டாகவே இருக்கும் இந்த மண். இந்த மாதிரியான மண்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணிகள் வந்து நிறைய பிடிச்சி நிறைய வந்து நமக்கு வந்து ஹீல்டிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம் தான் வந்து இந்த T07. அந்த மண் இந்த மாதிரி மணங்கால் பூமியில் வந்து நல்ல ஒரு விளைச்சலையும் கொடுக்குது. தன்னைத்தானே தகவமைச்சு கொள்றதுக்கு இந்த நாட்டு ரகங்கள் வந்து ஏன் இன்ன வரைக்கும் நம்ம இதுக்கு தேர்வு செய்கிறோம் அப்படின்னா, இந்த பூச்சி இந்த இயற்கை சூழலை தன்னைத்தானே என்ன பண்ணிச்சுக்கும், அது தகவமைப்பு செஞ்சுக்கும். அப்படி தகவமைப்பு செய்கிறப்ப அதனுடைய வளர்ச்சியும் வந்து கூட வரும். நமக்கு வந்து செலவுகளும் கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஹீல்டிங்லேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹீல்டிங்கை வந்து இது நமக்கு கொடுக்குது. சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சூழலால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதீத மழை பெஞ்சிருச்சாலும் மருதாம்பு மாதிரி, அதாவது ஆக்சுவலாக அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சு என்ன பண்ணோன்னா நம்மளுக்கு ஹீல்டிங் வராமல் போயிடும். ஒரு சில நேரத்தில் காய் வந்து முத்துறப்ப இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், இப்போ தான் இங்கே வந்து பூ வைக்குது. ஸோ இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நேராக அந்த பிஞ்சு விட்டுட்டு உள்ளார போயிட்டு பிஞ்சு விட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அதிகமாக மழை வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முளைப்பு வேர்க்கடலை வந்து முத்தினதுக்கப்புறம் முளைப்பு ஏற்பட்டுரும். அப்போது அந்த மாதிரி ஒரு இயற்கை சூழல் அதீத மழையோ இல்லை சுத்தமாக வறட்சி வெயில் அதிகமாக காஞ்சி தண்ணி இல்லாத போனாலோ நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். சராசரியான ஆண்டு மழையில் இல்லை சராசரியான மாத மழைகளில் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஹீல்டிங்கே வந்து இந்த T07 வந்து கிடைக்குது. இது மக்கள் வந்து பெரும்பாலான விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீல்டிங் மட்டுமே பார்க்குறாங்களே ஒழிய அதில் இருக்கிற நன்மை தீமை என்னன்றது தெரியறதில்ல. அதனால் இனி வருங்காலங்களில் விவசாயிகளோ இல்லை இயற்கை விவசாயிகளோ அவங்களுடைய வட்டார ரகங்களை வந்து தேர்வு செஞ்சோம் அப்படின்னா அந்த தகவமைப்பு அந்த வட்டாரத்துக்கு ஏற்ற காலநிலை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த பயிர்கள் வந்து தன்னை தானே தகவமைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக உருவாகும். அப்போ வந்து விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய நிறைய செலவுகள், அதாவது அதுக்கான பூச்சி விரட்டி நோய் தாக்கத்திலிருந்து ஏற்படுற செலவுகளை குறைச்சி அந்த வட்டாரத்துக்கு எந்த மாதிரியான ரகங்கள் வந்து அதிகமான விளைச்சல் கொடுக்குதோ அந்த ரகத்தை தேர்வு செய்யறப்ப விவசாயிகளுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு வருவாயும் கிடைக்கும், சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள் வழங்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக இது அமையுன்றது எங்களுடைய நாங்கள் பயிர் சாகுபடி பண்ணதுலேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இதை நாங்கள் மக்களுக்கு வந்து தகவலாக சொல்கிறோம். அடுத்து இந்த காணொலியை பார்க்குற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக விவசாயிகள் வந்து இது மாதிரி உங்கள் ரகங்கள், அதாவது தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் அந்தந்த மாவட்டத்துக்காக ஒவ்வொரு ரகம் வட்டார வழக்கு ரகங்கள்லாம் இருக்குது. அந்த ரகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் பயிர் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு விளைச்சலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக வந்து விவசாயினாவே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நட்டத்தில் போது விவசாயனாவே நஷ்டம் அப்படின்றத விட கொஞ்சம் கொஞ்சமாக நாமளே என்ன பண்ணிக்கலாம், சரி செஞ்சு அந்த நஷ்டன்றது இல்லாமல் ஓரளவுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக முன்னேறி நம்ம லாபகரமான ஒரு விவசாயத்தை வந்து நம்ம கையில் எடுத்தோன்னா நமக்கு ஒன்று லாபமும் இருக்கும், இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருளை மக்களுக்கு நம்ம முதல்ல நம்ம வந்து குடும்பத்துக்கு அப்புறம் நம்முடைய மக்கள், அதுதான் ஆங்கிலத்தில் வந்து பொருளாதாரத்தில் சொல்லுவாங்க மைக்ரோ எக்கனாமிக்ஸ் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. மைக்ரோ எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது தற்சார்பு தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் தானே உற்பத்தி செஞ்சு முடிக்கிற, அதாவது நிறைய தேவையை நிறைவேற்றி கொள்வது மைக்ரோ எக்கனாமிக்ஸ். எவன் ஒருவன் எந்த ஒரு விவசாயி ஒரு காலத்தில் வந்து இந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸில் இந்தியாவில் பொதுவாக வந்து கிராமங்களில் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மேக்ரோவுக்கு போகும். அதாவது என்னென்னா தன்னுடைய குடும்பத்துக்கு போக மிச்சம் தான் வந்து விவசாயி என்ன பண்ணுவாங்க, அவங்க அடுத்த லெவலில் வந்து வியாபாரத்துக்கு கொண்டு போவாங்க. இப்போ எல்லோரும் மேக்ரோ எக்கனாமிக்ஸ், அதாவது பேரியல் பொருளாதார லெவலில், அதாவது விற்பனைக்கு சந்தைப்படுத்துதல் நோக்கத்துக்காக பண்ணுறப்ப அங்கே வந்து வருமானத்தை மட்டுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து நிறைய ரொம்ப அதிகமாக பயிர் செய்கிறாங்க, அதுக்கு வந்து நிறைய செலவிடுறாங்க, அதுக்கேற்ற வருவாய் வருதானா அது இருக்கிறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அதில் அதுக்கான முழுமையான ரிசல்ட்டை எடுத்து நல்ல ஒரு விளைச்சலை எடுத்ததுக்கப்புறம் அதிக அளவு பரப்பில் நம்ம பயிர் செய்ய சொல்ல நாம் வந்து அதிக அளவுக்கு நம்ம வீட்டுக்கு தேவைக்கு போக விற்பனைக்கும் நமக்கு வந்து சந்தைப்படுத்துறது மதிப்பு கூட்டு பொருளாக வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா வேர்க்கடலை மட்டும் இல்லை, எல்லா விவசாய பொருட்களும். இப்போ வேர்க்கடலை மதிப்பு கூட்டு அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலையாக கொடுக்கலாம், விதையாக கொடுக்கலாம், வேர்க்கடலையை வேர்க்கடலையாக கொடுக்கலாம். அதேமாரி வந்து கடலை ஆயில் எண்ணெயாக கொடுக்கலாம். அதேமாரி போச்சு அப்படின்னா நீங்கள் கடலை மிட்டாய்க்காக நாமளே வந்து பர்பி செய்யலாம். அந்த மாதிரியான வீட்டில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சந்தை வாய்ப்புகள் இருந்தால் அதை செய்யலாம். இப்படி ஒவ்வொரு லெவல்லையும் மதிப்பு கூட்ட சொல்ல மட்டும்தான், மதிப்பு கூட்டினா மட்டும்தான் விவசாயத்துடைய பொருட்களுக்கான உரிய விலையும் நம்மளுக்கான லாபமும் கிடைக்கும். நான் வேர்க்கடலையை பிடுங்குறேன் அப்படியே எடுத்து போய் நான் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதில் வந்து நமக்கு எதிர்பார்க்குற அளவு ஹீல்டிங் அதை வருவாய் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. அதனால் விவசாயிகள் முடிந்த அளவு தங்களுடைய பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறதுக்கான சந்தை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு அவங்கள எல்லாரும் முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து நிச்சயமாக வந்து இந்த விவசாயத்தில் ஒரு நல்ல ஒரு வருவாயையும் எதிர்காலத்தில் இந்த விவசாயத்தை, இயற்கை விவசாயத்தை மிக சிறந்த அளவில் கொண்டு போய் மீண்டும் பாரம்பரியத்தை நோக்கி நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தார்களோ அந்த இலக்கை நாம் அடையிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். எல்லாரும் வந்து ஒரு காலத்தில் ஒரு பொய்யான ரூமர் சொன்னாங்க, கடலை எண்ணெய் சாப்பிட்டதால தான் இதே ஹார்ட் அட்டாக், இதே நோய் வருதுன்னு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. அது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய். அந்த மாதிரியான இல்லாமல் நம்ம மறுபடியும் பாரம்பரியத்தை நோக்கி நம்ம போகிறோம். பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் செய்த இந்த உணவுகள், இந்த உணவுப் பொருளை சாப்பிட்டு தான் இன்னும் 100 ஆண்டுகள் வந்து நலமுடனும் வளமுடனும் வாழ்ந்தாங்க. அதை அந்த அளவுக்கு இல்லைனாலும் அடுத்து இந்த தலைமுறையிலேருந்து நாம் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உணவே மருந்தே உணவுன்ற இந்த இன்னைக்கு இருக்கிற நிலையை போக்கி உணவே மருந்து அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வரணும்னா இயற்கையையும் இயற்கை விவசாயத்தையும் நம்ம பாதுகாத்து முன்னெடுக்கணுன்றது சொல்லி நன்றி பாராட்டி வாய்ப்பினை வழங்கிய ஊடகவியலாளருக்கு நன்றி சொல்லி நன்றி, வணக்கம்.